So guys, Sneha life ஸ்டைலுக்கு welcome. So எல்லாருமே ஈவினிங் ரொட்டீன் போடுங்கன்னு கேட்டிங்களாம்ல, சரித்ரா வச்சுட்டு ஸ்னேகா ஈவினிங்கில் என்ன அலப்பறை பண்ணுறாங்கிறத இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் உங்கள் இன்டர்வியூ கொடுத்துருங்க. Hi guys.
Hi guys, நான் உங்க ஸ்னேகா. இது நம்ம ஸ்னேகா லைஃப் ஸ்டைல்.
ஆமாம், எல்லாம் சொல்கிறாங்க, பிரகன் ஒரு சேனல் வச்சுருக்கான், ஒய்ஃப் ஒரு சேனல் வச்சுருக்கான், அம்மா ஒரு சேனல் வச்சுருக்கேன், ஆளாளுக்கு ஒரு சேனல் வச்சுருக்கோம். ஆனாலும் நாங்கள் குட்டான தரமான கண்டென்ட் உங்களுக்கு கொடுப்போம் ஜெஸ் ஃபேமிலி.
ஆமா, எனக்கு செர்லாக் நல்லா ஓடி.
ஆமாம், செர்லாக் நல்லா ஓடி இருக்கு, 50K views போயிருக்கு. அதுவும் பரவாயில்ல, ஒரு ஹோம்மேடு செர்லாக்கு அத்தனை பேர் வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்களே.
செர்லாக்கு எவ்வளோ பேர் வந்து காரி துப்புனாங்க தெரியுமா? எவ்வளோ நாள் கேட்டுட்டு இருக்கோம், உங்களுக்கு இது கூட போட முடியலையா, உங்களுக்கு வக்கில்லையான்னு எவ்வளோ பேர் கேட்டாங்க தெரியுமா?
அதனால தான் கோவப்பட்டு அந்த வீடியோ போட்டியோ ரோஷத்தில் போட்டுட்டேன், எனக்கும் செர்லாக் செய்ய தெரியும் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா.
ஸோ செர்லாக் செஞ்சுருக்கா.
ஆனா நான் ஸ்கின் கேர் போட்டிருந்தேன். அந்த ஆயில் ஸ்கின்னுக்கு வந்து ஆயில் ஸ்கின், ஆயில் ஸ்கின்னுக்கு நான் ஒன்று போட்டிருந்தேன்.
வாயில ஸ்கின்னா? ஆயில் ஸ்கின்னுக்கா? சரி சரி.
அது சுத்தமாக ஓடவே இல்லை.
சுத்தமாக ஓடலையா?
நான் உங்களுக்காக அமௌண்ட் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி அதை என் ஃபேஸில் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி எல்லாம் பண்ணேன்.
அப்ளை பண்ணி போட்டு எல்லாமே பண்ணால் நீங்கள் தான் பார்க்கலையா, ரொம்ப சோகமாக இருக்கா. அதனால் தொடர்ந்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் போடுவா, சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது நான் ஸ்கின் கேர் போடுறேன்னா நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேன் அதுக்கு இன்னொன்று போட போகிறேன்.
ஸ்கின் கேர் போடுறாளாம்ப்பா, ஸ்கின் கேர் போடுறாளாம்ப்பா, பார்த்துக்கங்கப்பா.
நான் மீஷோவில் ஒரு ட்ரெஸ்லாம் வாங்கி.
நீ இதெல்லாம் சொல்லிடு, கண்டென்ட் தேடுறவங்க ஆன்னு வீடியோ பார்த்துட்டு திடீர்னு கேட்கலாம், இந்த பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் இல்லையா ட்ரெஸ் இல்லையான்னு.
எல்லாருமே எடுத்துருவாங்க.
நாங்கள் வந்து காத்தோட்டமாக இருப்போம், அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸு. என்ன ஸ்னேகா? தோதோ எங்க சரித்து தோதோ காணோம். இவங்களுக்கு ஊட்டுறதுக்கு நாங்கள் படுற பாடம் மட்டும் பாருங்க. இப்போ சரித்து தோதோ எங்கம்மா? தோதோவை தேடுறாள,
தோத்தோ
தோத்தோ வர சொல்லு.
சட்டு வந்திருக்கா. தோத்தோ ஒரு
ஐஸு தான் போகுது, ஐஸு தான் பார்த்துட்டு இருக்காங்க இப்பெல்லாம்.
ஐசுண்டி
ஆவாங்க ஆவாங்க.
அதெல்லாம் என் பிள்ளை வாங்குவா. நீ என் பிள்ளைக்கு சளி.
காரு பயங்கரமாக இருக்குது சிஸ்டம், காக்காப்பி எதுவுமே படாமல் சூப்பர் நீட்டாக இருக்கா? ஏவ இதில் ரசம் மட்டும்தான் வச்சிருக்கியா? வேற எதுவும் கூட்டுக்கு இல்லையா பாப்பாக்கு? ரசம் மட்டும்தானா?
ஆமா, கறி கறி சிக்கன்
சிக்கன் பீஃபு மஞ்சூரியன் எதுவும் இல்லையா பிள்ளைக்கு?
வேற என்ன
ரசம் மட்டும் கொடுத்தாமா கொள்றேன் என்னமா பிள்ளையா?
ஏ சளி பிடிச்சிருக்கு, கொஞ்சம் இதா இருக்கிறதுக்காக நான் ரசம் கொடுக்குறேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே ஓகே கொடுங்க, விட்டுங்க. இப்படி
குனி சொல்லிட்டு
பத்தியா துடைக்கிறக்கியா அப்பாவோட டிஷர்ட் உதவுது பத்தியா? மூக்கு பிடிங்க மூக்கு பிடிங்க. குடிங்க குடிங்க, மெதுவா மெதுவா.
மெதுவா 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 மெதுவா. நான் செய்யறதெல்லாம் என் பிள்ளை சாப்பிடுதா சாப்பிடுதான்னு அதை கட் பண்ணிட்டு ரோல.
ஷாப்புக்குதா நான் செய்யறதுல என் பிள்ளை ஷாப்புக்குதா.
நான் செய்யறதெல்லாம் என் பிள்ளை சாப்பிடுதான்னு கேக்குறீங்கல்ல, சொல்றேன், என் பிள்ளை சாப்பிடுது.
ஆ.
நான் செய்யறதெல்லாம் என் பிள்ளை சாப்பிடுவா. என் பிள்ளை சாப்பிடுறத மட்டும்தான் நான் உங்களுக்கு வீடியோவா ஷார்ட்ஸா வந்து அப்லோட் பண்ணுவேன்.
ஆமாம், ஆனால் பிள்ளை சாப்பிட்றத காட்ட மாட்டோம் நாங்கள்.
நான் காட்ட மாட்டேன், கண்ணு பட்டுரும்.
ஆமாம், கண்ணு பட்டுரும்.
இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக வந்து
சார், என் ஃபேஸை காட்டுறதுக்கு இந்த ஆங்கிள் நல்லா இருக்க. நானும் சரித்திரம் ஒன்றா இருப்போம்.
அது
சரித்திராமா சரித்திராமா ஆ கொடுக்கும். ஏன் உன் வாய் இப்படி போகுது? ஆ கொடுக்கும்போது ஓ
அப்படிதான்டா. இப்போ உனக்கு கொடுக்க பாத்துக்க, நீ வாய் திறக்கும் போது எல்லாருக்கும் அப்படிதான். யாருக்கெல்லாம் இப்படி வந்து போகும்.
சரித்திராக்கு தான் மூக்கு வடியுது.
அது மாதிரி நம்ம வந்து ஐலைனர் படும்போது இப்படி எல்லாம் போவோம், இப்படி எல்லாம் போவோம்.
அதான் நீங்கெல்லாம் வித்தியாசமான மனித பிறவி தானே. என்ன சரித்து?
ஏ உனக்கு நீ எத்தனை தலைச்சி இருந்தா இப்படிதான் ஜீவி இருக்க.
சரி, தோதோ ஒன்றுத்தையும் காணும் ஏரியாவில். இன்னைக்கு பார்த்து பாப்பாவுக்கு ஊட்டுற அன்னைக்கு பார்த்து தோதோவை காணும்.
ஏன் வா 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 தாத்தா.
சரி தோதோ என்ன நீ கூப்பிட்டோன்னு வருது ஸ்னேகா?
அதான் என் பிள்ளைகள்டா, நான் கூப்பிட்டோன்னே வரும்டா.
ஆ
நான் வளர்க்கும் பிள்ளைகள் 4 பிள்ளைகள். ஒரு பிள்ளைக்கு எவனோ கால் உடச்சு விட்டுருக்கான், அவன் மட்டும் என் கையில கட்டச்சான். பத்தியா தோத்து வருது பாரு. எம்மா தோத்துமா, என்ன தோத்துமா? தோத்தோ வா வா அம்மா வா, சத்து சாப்பிடுறதுக்கு வா தோத்தோ. அந்த பாரு.
வருதே வருதே தோதோ வருதே.
அப்பா அப்பா, இந்த தோத்தோவை காமிச்சு நான் சத்து போன் தாத்தா. அவ விளாகுக்கு காமிச்சு கேமரா பார்த்துட்டு வந்ததை பாத்தியா?
சார் சார் இங்கே கொஞ்சம் வாங்க சார். சார் சார் உங்கள் வீட்டில் கேட்கணுமா சார்?
ஏய் நீ சும்மா நோண்டி சும்மா சும்மா
உங்கள் வீட்டில் காப்பிரைட் விழுந்துருமா சார்? இங்கே வாங்க சார் கொஞ்சம். சார் சார் கால் சீட் வாங்கணுமா சார் உங்கள்கிட்ட?
நீ சும்மா சும்மா
சார் என்ன சார் அங்கே வாங்க சார். தோதோ சார். ஏ தோதோ வரமாட்டிப்பா.
அதான் கூப்பிட்டா தோத்தோ
உங்கள் தோதோ சார் கூப்பிடுங்க, ரொம்ப வெக்கப்படுறாங்க. அங்கே ஒரு தோதோ வருது.
அங்க பாரு.
சார் சார் இங்கே வாங்க சார். சார் இங்கே வாங்க, உங்கள் ஃபேஸ் ரொம்ப காட்ட மாட்டாங்க, வாங்க. வாங்க வாங்க.
உங்க பிளாக்ல கவர் உங்க ஃபேமிலி எல்லாம் கேட்பாங்கல்ல, எதுக்கு நீ அங்க பாரு, அந்த தாத்தா அங்கேயே வெக்கப்பட்டு உட்கார்ந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், அது மிஸ்ஸு தோதோவாக இருக்கும் போல். தோதோ மிஸ்
மிஸ் தாத்தா தாத்தா வந்தா தாத்தா நீ திங்குமா திங்காதா? உனக்குதான் சாப்பிடுமா சாப்பிடாதா?
நீ சாப்பிடும்.
இந்தா தாத்தா, இந்தா தாத்தா குடுத்துருமா. இப்படி போட்டா எப்படி திங்கும்? சரி சரி காக்கா நீ சாப்பிட்டுக்கோ. தோதோ மோந்து கூட பார்க்கல. அவங்களுக்கு இப்ப கிராக்கி சிக்கனு, ஈரலு, எலும்பு, புரோட்டா இப்படி தின்னு தின்னு உனக்கு இப்படி ரச சோறு உள்ள இறங்க மாட்டேங்கி.
இந்த மாதிரி நைட்டு நீ புரோட்டா பிரியாணின்னு போட்டேன்னா அது எப்படி சாப்பிடும்? ஆமாம்.
அப்ப நீ மெலிஞ்சு குச்சாதான் போவ. இப்படி என்ன கொடுத்தாலும் சாப்பிடணும், அப்பதான் உடம்பு வைக்கும்.
தக்கர் தக்க தக்க ஜும் தக்கர் தக்க தக்க ஜும். சரிங்களா? சேர்த்து வாங்க போவோம். பல்லாக்குல நாங்கள் சாப்பிட்டு பல்லாக்குல தான் போவோம். கம்மா welcome Welcome.
அப்ப பல்லுல எல்லாம் உட்கார வைக்கணும்.
தக்கர் தக்க தக்க ஜும் தக்கர் தக்க தக்க ஜும் தக்க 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 ஜும் தக்க ஜும்
இரு, கதவை மட்டும் பூட்டிட்டு வரேன். பேசுங்க.
தக்கர் தக்க. எப்படி இருக்கு சரத்து? இதான் உங்களோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் ட்ரிப்பு ஆன் தலையில போறோம்.
சாப்பிட்டுருக்கா, அவளை போட்டு ரொம்ப உழுக்காத.
ரொம்ப உழுக்க கூடாதுதான்.
சார்
ஆனா சிரிக்காதே.
நீங்க ரெண்டு பேரும் கரு கருன்னு தெரியுறீங்க.
கரு கரு கருப்பாய்.
பாத்துங்க, மெதுவா போங்க. அந்த இளவரசியை மெதுவா கூட்டிட்டு போங்க.
இளவரசியே கீழே இறக்கியாச்சு பல்லாக்குல இருந்து. போதும்.